ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் தமிழரசன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் வாஸ்துப்படி எப்படி உள்ளமைப்பு வந்து ஒரு பிளானில் இருக்கணும் அப்படின்றத பற்றி இந்த இந்த வீடியோவிலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கிளைண்ட் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நமக்கு அவங்களோட பிளாட் சைஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நார்த் சவுத் வந்து அதாவது நார்த் சவுத் வந்து தேர்ட்டி ஃபோர் ஃபீட்டும் ஈஸ்ட் வெஸ்ட் வந்து சிக்ஸ்டி ஃபீட் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவங்களோட பிளாட் சைஸ் சொல்லியிருந்தாங்க. இதுக்குள்ளே அவங்களோட பிளான் வேணும் அப்படின்னு இருந்தாங்க. At the same time north side தான் அவங்களோட ஸ்ட்ரீட் ரோடு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம இப்போ எதில் இதில் வந்து எவ் எவ்வளோ ஏரியாவில் வந்து கட்ட போகிறோம் அப்படின்றதையும் இந்த பிள இந்த இமேஜில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபீட்டுக்கு தேர்ட்டி ஃபோர் ஃபீட்டில் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பிளாட் சைஸ் இருக்குது. ஸோ நம்ம செட் பேக் பார்த்தீங்க அப்படின்னா நார்த் சைடு த்ரீ ஃபீட்டும் west side three feet, south side two feet, east side வந்து செவன் ஃபீட் வந்து நம்ம செட் பேக் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா ஃப்ரீ ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி ஒரு செட் பேக் தான் கொடுத்துருக்கு. ஸோ ரிமைனிங் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிக்கு டுவெண்ட்டி நைன் ஃபீட்டில் வந்து நம்ம இந்த பிளானை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி ஈஸ்ட் சைடு ஆல்ரெடி நமக்கு ரோடு இருக்குது, சாரி நார்த் சைடு வந்து நமக்கு ரோடு இருக்குது. ஸோ நார்த்லேருந்து என்டர் ஆகிட்டு ஸோ ஈஸ்ட் சைடு வந்து நமக்கு டோர் வைக்கிற மாதிரி தான் இந்த பிளான் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ சென்டர் டோர் வந்து ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சென்டர் டோர் தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு சைடு விண்டோ ப்ரொவிஷனும் நல்லா ஃப்ரீயாக கொடுத்துருக்கு. ஏன்னா இது லுக் வைஸும் நம்ம ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது நல்ல லக்ஸுரியாக காமிச்சு கொடுக்கறதுக்கான ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே கார் பார்க்கிங் சின்னதாக ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ கார் பார்க்கிங்க்கு வந்து லெவன் ஃபீட்டுக்கு six six sixteen feet nine inches வந்து நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம். ஸோ நல்லா ஃப்ரீ ஸ்பேசஸ் தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நம்ம என்ட்ரு ஆகி நம்ம சென்டர் டோரில் வந்து என்ட்ரு ஆன பின்னாடி நல்ல பெரிய ஹால் தான் வந்து நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபீட்டுக்கு நியர்லி செவன்டீன் ஃபீட் இருக்குது. Actually sixteen feet nine inches seventeen feet நல்லா ஃப்ரீ ஸ்பேசஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு டிவி யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா நார்த் டைரக்ஷனில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நார்த் டைரக்ஷன் பார்த்து நம்ம உட்கார மாதிரி வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ டிவிக்கு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விண்டோ ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ எதுக்காக கொடுத்துருக்கோம்னா அந்த விண்டோ ப்ரொவிஷனை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஃபால் சீலிங் design ஆகட்டும் இல்லை வால் டிசைன்ஸ் ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் நமக்கு அந்த லுக் வைஸும் நல்லா சூப்பராக கிடைக்கிறதுக்கான ஆப்ஷன் நல்லா இருக்குது. ஸோ நமக்கு மெயின் டோரு கூட நேராக வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் விண்டோ பூஜை ரூம் வந்து ப்ரொவிஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரொ பூஜை ரூம் சின்னதாக இருந்தாலுமே போதும் அப்படின்றதுனால நம்ம பூஜை ரூம் வந்து ஃபோர் ஃபீட் த்ரீ இன்ச்சஸ்க்கு ஃபைவ் ஃபீட் வந்து நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து கீழே வந்து ஒரு பெட்ரூம் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் இருந்தது. ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து சிக்ஸ்டீன் ஃபீட்டுக்கு சிக்ஸ்டீன் ஃபீட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஹெட்ரெஸ்ட் சவுத் சைடு நம்ம வந்து கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கு. வெஸ்ட் சைடு ஃபுல்லாக நமக்கு அந்த வேட்ரூப் ப்ரொவிஷனுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ பெட் பெட்டோட பொசிஷனுக்கு ஆப்போசிட்டில் வந்து நமக்கு டிவி யூனிட் ப்ரொவிஷன் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் டாய்லெட் ஒன்று வந்து நல்ல நல்ல லக்ஸுரியாக நல்லா நல்லா அட்டாச் டாய்லெட் சிக்ஸ் ஃபீட்டுக்கு லெவன் ஃபீட் நியர்லி இருக்கிறதுனால நல்லா ஃப்ரீ ஸ்பேசியஸாக இருக்கும். ஸோ வாஷ் பேஷன் நம்ம கமோட் ஷவர் பாயிண்ட் எல்லாத்துக்குமே நல்லா கிளியர் ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது பேசிக்காகவே டூ நம்ம டியூப்ளெக்ஸ் பிளான் அப்படின்றதுனால உள்ள ஸ்டேர் கேஸ் வச்சுருக்கோம். ஸோ நம்பர் ஆஃப் ஸ்டேர் கேஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு twenty one twenty one staircase வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ரைசரும் ரொம்ப பெருசாக ஹைட் இருக்கிற மாதிரி இருக்காது, நல்லா ஃப்ளாட் ஃப்ளாட்டாக ஏறி மேலே போகிற மாதிரி தான் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. ஸோ கிச்சன் கம் டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஓப்பன் கிச்சன் கம் டைனிங் கொடுத்ததுனால நல்லா ஃப்ரீ ஸ்பேசியஸாக இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நம்ம ஹால்லேருந்து டேரெக்டாக என்ட்ரு ஆன பின்னாடி டைனிங் பார்த்தீங்கன்னா டென் பை டென் நியர்லி கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சனும் டென் பை டென். ஸோ இங்கே ஒரு பேண்ட்ரி சின்னதாக ஒன்று கொடுத்துருக்கு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம நமக்கு open kitchen kitchen cum dining இருக்கிறதுனால ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான பிளான் பார்க்கலாம். ஸோ இங்கே ஸ்டேர் கேஸ்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு பெட்ரூம் கேட்டிருந்தாங்க. ஸோ நமக்கு master bedroom as it is sixteen by sixteen அந்த சேம் ப்ரொவிஷன் வந்து அப்படியே கொடுத்துட்டு அதுக்கான டாய்லெட்டும் நம்ம இங்கேயே ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து டுவெண்ட்டி ஃபீட் ஹை ரூஃப் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த இடத்துல மட்டும் ரூஃப் வராது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் நமக்கு இந்த இடத்துல ரூஃப் வரும். நமக்கு நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபீட் ஹைட் இருக்கிற மாதிரி நமக்கு சீலிங் இருக்கும், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்கும்போது. ஸோ இந் நம்ம ஸ்டேர் கேஸ்லேருந்து இங்கே வரும்போது இந்த பேசேஜ் வழியாக போயிட்டு நம்ம இன்னொரு பெட்ரூம்க்கு வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிக்ஸ்டீன் ஃபீட்டுக்கு டென் ஃபீட் வந்து ஒரு இன்னொரு பெட்ரூமும் அதுக்கான அட்டாச் டாய்லெட் ப்ரொவிஷன் வந்து நமக்கு இந்த இடத்துல கொடுத்துற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. ஸோ இங்கேருந்து நம்ம இன்னொரு டோர் வழியாக வந்தோம் அப்படின்னா நமக்கு பால்கனி வெளியே ஏரியாவும் நல்லா அந்த கார் பார்க்கிங் மேலே இருக்கிற வெளியே ஏரியா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து நல்லா ஃப்ரீ ஓப்பன் ஓப்பனாக இருக்கிறதுனால நமக்கு ஏர் சர்க்குலேஷன்லேருந்து எல்லாமே நல்லா ஃப்ரீ ஸ்பேசஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து விண்டோ ப்ரொவிஷன்ஸோ இல்லை எந்த ஒரு காம்பேக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கு. ஸோ ஏன்னா காற்று எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சு, அந்த வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வந்துச்சுனாலே நமக்கு எல்லா ஆரோக்கியமும் நல்லா நல்லபடியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஆப்ஷன் நல்லாயிருக்கும். அதுதான் வாஸ்துல மெயின் பா பார்க்கணும் அப்படின்னா. ஸோ நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் பிளானில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் நம்ம வாஸ்துப்படி கரெக்டாக கிச்சன் கம் டைனிங் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டேர் கேஸும் நமக்கு சவுத் டைரக்ஷனில் சென்டர் ப்ரொவிஷனில் இருக்கிறதுனால நல்லா கிளியராக வாஸ்துப்படி எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் கொடுத்துருக்கு. ஸோ நமக்கு கன்னி மூலை, அதாவது குபேர மூலையில் தான் நம்ம வந்து மாஸ்டர் பெட்ரூமும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ டாய்லெட்டும் நமக்கு வாயு மூலையில் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ பூஜை ரூமும் நல்ல கரெக்டான ப்ரிஃபரன்ஸில் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் தான். ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் தான் பூஜை ரூம் வந்து ப்ரொவிஷனுக்கு கொடுப்பாங்க. ஸோ நமக்கு இந்த பிளானுக்கு இந்த செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் இருந்தாலுமே ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நமக்கு நார்த் ஈஸ்ட் கார்னரில் கார் பார்க்கிங் கொடுத்ததுனால நமக்கு இந்த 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 ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டூ ஸ்டெப்புக்கு டவுனாக தான் இருக்கும். ஸோ இது டவுனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஆஸ் it is நம் நமக்கு கன்னி மூலையில் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அந்த வாயு மூலையிலும் நம்ம டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ நார்த் ஈஸ்ட்டில் வந்து இது ஓப்பனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான ப்ரொவிஷன் தான் இந்த இடத்துல கொடுத்துருக்கு. ஸோ இங்கே நார்த் ஈஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி ஏரியாவுக்கும் நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கிச்சனுக்கு மேலே இருக்கிற இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெட்ரூம் ப்ரிஃபரன்ஸ்க்கும் நல்ல உகந்தமான ஒரு இடம் தான்.
ஸோ இந்த பிளான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மேலும் இந்த மாதிரி பிளான்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.